வணக்கம் உறவுகளே, நாம் இன்றைக்கி இந்த மாதிரி சின்ன வகையான கருப்பு நண்டுகள் அதை பயன்படுத்தி தான் மீன் பிடிக்கிறோம் பிடிச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி தான் உயிரோட உயிர் இரையை கோர்த்து விட்டு தான் நாம் இந்த மீன்களை பிடிக்கிறது. அப்புறமா கொஞ்சம் சங்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம், உடச்சி அதுலேயும் கிடைக்கும். ஆனால் இதை விட இதில் அதிகமாக மீன் கடிக்கும், அது உயிரோடு இருக்கிறதுனால. நாம் இன்றைக்கி பிடிச்சிருக்க மீன்களை பாருங்கள். இந்த நண்டு உயிர் இரையை பயன்படுத்தி நாம் இன்றைக்கி பிடிச்சிருக்க மீன்களை பாருங்கள். அருமையான ரெண்டு கிருகப்பான் மீன்கள் பிடிச்சிருக்கோம். பெரிய கிருகப்பான் மீன்கள் தான் பாருங்கள் உறவுகளே. பெரிய கிருகப்பான் மீன் ரெண்டு பிடிச்சிருக்கோம். இனி ஒரு மீன் பாருங்கள் உறவுகளே, ரெண்டு கிருகப்பான் மீன் பிடிச்சிருக்கோம். அப்புறமா இன்னும் ஒரு மீன் என்ன மீன்னா அழுகை மீன், அமோர் மீன் பாருங்கள் உறவுகளே. அமோர் மீன் நாம் ஒரு அமோர் மீனும் நமக்கு இந்த கருப்பு வகையான நண்டு நண்டை பயன்படுத்தி பிடிச்ச மீன் தான். நாம் இந்த அமோர் மீன் ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் நாம் இந்த அமோர் மீனை மறுபடி கடல்லே தண்ணியில் விட்டுறலாம். பாருங்கள் உறவுகளே, ரொம்ப ஆக்டிவாக இருக்குது, புடி தர மாட்டேங்குது நமக்கு. இது ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால கடலில் விட்டுட்டோம், விட்டுறலான்னு தான் இருக்கோம். நாம் அதை பிடிச்சி கையில் பிடிச்சி ஒன்று காட்டலான்னு பார்த்தா ரொம்ப ஆக்டிவாக இருக்கா, ரொம்ப வேகமாக ஓடிட்டுருக்கு. பாருங்கள் உறவுகளே, நாம் பிடிச்ச அழுகை மீன் அருமையான சுவையான மீனும் கூட. ரொம்ப சின்னதாக போச்சு. நாம் இதை மறுபடி கடலில் விட்டுடலாம். நம்மளோட கருப்பு நண்டுகளை பயன்படுத்தி நாம் பிடிச்ச அழுகை மீன் ரொம்ப ஆக்டிவாக ஓடிட்டுருக்கு. ஓகே உறவுகளை, நாம் இந்த சின்ன அழுகை மீனை நாம் மறுபடி கடலில் விட்டுடலாம். ஓகே உறவுகளே, பாய்.